Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் மாயாஜால பானை. ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தாங்களாம். அவர் எப்பயும் அவரோட தோட்டத்துக்கு, அவரோட விவசாய பூமிக்கு போய் அவர் விவசாயம் பண்ணுவாராம். அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி அவரோட கோடாலி எடுத்துக்கிட்டு போய் அவங்க விவசாய பூமிக்கு போனாங்க. சரி, செடியெல்லாம் புதுசாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோடாலி வச்சு மண்ணெல்லாம் தோண்டிட்டு இருந்தாங்களாம். அப்போது திடீர்னு ஏதோ தட்டுப்பட்டுச்சான். என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு பானை இருந்துச்சான். என்னடா இது பானை இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தாராம். இது எதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும் என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வச்சுட்டாராம். அவருக்கு வேலை இருக்குன்னு அங்கே பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் எப்பயும் மாதிரி திருப்பி அந்த தோன்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாராம். எல்லாம் முடிச்சுட்டு, சரி ரொம்ப களைப்பாக இருக்குது, நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு சாப்பிட்டு அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காரும்போது அந்த பானையில் அந்த கோடாலியை வச்சுட்டாங்க. வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டு முடித்தோடனே பார்த்தா அதில் 100 கோடாலி வந்துருச்சான். என்னடா இது, நம்ம ஒன்றும் 100 கோடாலியெல்லாம் எடுத்துகிட்டு வரலையே, இது எப்படி 100 கோடாலி இருக்குது, நம்ம ஒன்று தானே வச்சோம் இந்த பானைக்குள்ள, எப்படி 100 வந்துச்சு? அவருக்கு ஆச்சரியமாக போச்சா. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையா. இது ஏதோ மாயமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அந்த கோடாலியெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு, சரி நம்ம அதை பார்க்கலாம், எப்படி இது மாயாஜலமாக இருக்குமோ இந்த பானை அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு கல் இருந்துச்சான். அந்த கல் எடுத்து அந்த பானைக்குள்ளே போட்டாராம். கொஞ்ச நேரத்தில் அது 100 கல்லாக மாறிடுச்சான். அப்போதான் இவருக்கு புரிஞ்சதான், ஓ இது ஒரு மாயாஜால பானை, சரி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பத்திரமா அவரோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரு அலமாரிக்குள்ளே வச்சு பூட்டிட்டார். அப்போதான் பத்திரமா இருக்கும் அப்படின்னு நினச்சி அவர் அதை பூட்டி வச்சிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு எப்பெல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் அந்த பானைக்குள்ளே போட்டு எடுத்துப்பார். அவருக்கு இப்போ துணி தைக்கணும்னா ஒரு சின்ன துணி எடுத்து அதுக்குள்ளே போட்டாங்கன்னா நிறைய துணி வந்துடும். அதில் அவர் அவரோட ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கிட்டார்.
அப்புறம் அவருக்கு ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுன்னா பழத்தை வந்து ஒரு பழத்தை போட்டால் அதில் 100 பழம் வந்துடும். அவரோட சாப்பாடு அவருக்கு என்னென்ன தேவையோ அவர் அதில் போட்டு போட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டார். ஆனால் அவர் பேராசை பிடிச்சவரெல்லாம் இல்லை, என்னென்ன தேவையோ அவர் அது மட்டும்தான் போட்டு எடுத்துக்கிட்டார். ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க, எதிரில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் என்னடா இவர் கொஞ்சம் கொஞ்சமாக பணக்காரர் ஆகிட்டே இருக்காரு, எதமோ நடக்குது, ஆனால் நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அவருக்கே தெரியாமல் அவர் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னு எட்டி நின்று ஒளிஞ்சு இருந்து பார்க்குறாங்களாமா. பார்க்கும்போது அவர் ஒரு ஸ்பூன் பால் எடுத்து அந்த பானைக்குள்ளே ஊற்றுனாங்களாம். அது 1 லிட்டராக வந்துச்சு. அவருக்கு எவ்வளோ தேவையோ அந்த பால் எடுத்துக்கிட்டாரு. இதை பார்த்துட்டு, ஓ இதுதான் இந்த இவரோட வளர்ச்சிக்கு காரணம் போல இருக்கு, இது ஒரு மாயாஜால பானை, இது எப்படியாச்சும் அவர் வீட்டுக்குள்ள இருந்து நம்ம திருடிடணும், அது நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. அவங்க ரொம்ப பேராசை பிடிச்சவங்க, இவருக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நம்ம போய் அது அவருக்கு தெரியாமல் திருடிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்களாம். அதே மாதிரி பிளான் பண்ண மாதிரியே நைட்டு போய் அவர் வீட்டில் இருந்து அவருக்கு தெரியாமல் அந்த பானையை திருடிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சா, இது எப்படி இவ்வளோ கொடுக்குது, நம்ம அதை பார்த்தே ஆகணும், அதை ஒரு வாட்டி நம்ம டெஸ்டே பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனால் அவருக்கு ஆர்வம் தாங்க முடியல, இதுக்குள்ளே வேற ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு அவரோட கையை அந்த பானைக்குள்ளே விட்டு பார்த்தாராம். அந்த பானைக்குள்ளே அந்த கையை விட்டுட்டு மேலே எடுத்த உடனே அவரோட கை 100 கையாக மாறிடுச்சா. அவரே பயந்துட்டாராம். ஐயையோ இது என்ன, என்னோட கை 100 கையாக மாறிடுச்சு, நான் இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாராம். இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. இவர் ரொம்ப பயந்துட்டாராம். இவர் திருப்பி ஒரு கையை எப்படி மாத்துறதுன்னு யாருக்கும் தெரியாது இல்லை, அவருக்கும் தெரியாது. அச்சச்சோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயந்துட்டாராம். அடுத்த நாள் ஊர் மக்கள் எல்லாம், ஐயே இவர் வந்து ஒரு அரக்கரு, 100 கை ஒரு கையில் இருக்கு, இன்னொரு இடத்துல ஒரு கை தான் இருக்கு, இவர் ஏதோ அரக்கரு எங்கேயோ இருந்து வந்துட்டாரு, இத்தனை நாளாக நம்மளை ஏமாத்திட்டு இருக்காருன்னு எல்லாரும் அவரை புரளி பேசிட்டே இருந்தாங்களாம். அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சாம். அவர் எங்கேயாச்சும் போயிடலான்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டே போயிட்டாராம். போகும்போது அந்த விவசாயி பார்த்தாராம், ஓ இவர் நம்மளோட மாயாஜால பானையை எடுத்திருக்காரு, கையை விட்டு பார்த்துருக்காரு, அதுதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாராம். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது?
யாரோட பொருள் மேலேயும் நம்ம ஆசையோ பேராசையோ படக்கூடாது. இன்னொன்று, நம்ம யாரோடதையும் அவங்களுக்கு தெரியாமலே எடுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நன்றி.